மனிதன் தனக்கான பாதை என்று எதை நம்புகிறானோ அதுவே அவனை சிறைபிடித்து விடுகிறது. சுற்றித் திரிய வேண்டிய பறவையை கூண்டில் அடைத்தால் என்னவாகும்? நல்ல அறிவுடைய மக்கள் துயரத்தில் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன் மற்றும் கேள்விப்பட்டும் இருக்கிறேன். காரணம் என்னவெனில் அவர்களின் நிதி நிலைமை அப்படி. எனக்கு தெரிந்த வரையில் யாரேனும் கஷ்டப்பட்டால் அருகில் இருப்பவர்கள் நாமம் சொல்லுங்கள், கவசம் பாடுங்கள் என்று அவர்களை அறிவுறுத்துவார்கள். ஆனாலும் அங்கு நடப்பவைகளை நம்மால் தடுக்க முடிவதில்லை. நாம் கடவுளின் மீது வைத்திருக்கும் ஒரு சிறிய நம்பிக்கையானது ஒரு மிகப்பெரிய துயரத்திலிருந்து நம்மை காக்கிறது. ஆனாலும் விதி தன் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. அங்கு யாரும் விதிவிலக்கல்ல, விதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. நான் இங்கு சொல்ல வரும் விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் நான் மிகப்பெரியவன் என்று என்னை நான் நினைத்து கொண்டால் நான் என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் நான் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறேன் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எதை வெறுக்கிறோமோ அதையே இந்த விதி பரிசாக நமக்கு அளிக்கிறது. அதற்கு இறைவனும் விதி விலக்கு அல்ல. விதிக்கு மட்டும் இறைவன் விலக்காக இருந்திருந்தால் இறைவன் ஈசன் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மகாவிஷ்ணு பத்து அவதாரங்கள் எடுத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது எல்லாம் விதியின் விளையாட்டே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான விளையாட்டை நீங்கள் விதிகளோடு விளையாடும் போது கவனமாகவும் நேர்த்தியாகவும் விளையாடுங்கள். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கோயிலுக்கு வெளியே எந்நேரமும் யாசகம் பெற்று கொண்டிருப்பவனால் கடவுளின் கற்சிலையை பார்க்க முடிவதில்லை. எந்நேரமும் கடவுளின் கற்சிலையை பார்ப்பவனால் யாசகனின் கடவுளின் நிலையை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் விதி. விதி நமக்கு என்ன கற்பிக்க முயலுகிறதோ அதை கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவை நம் வசம் விதி ஒப்படைத்துவிடும். இதுவே இந்த பிரபஞ்சத்தின் நிலை ஆகும். மற்றவை எல்லாம் நல்லபடியே நடக்கும். நம்பி நில்லுங்கள். இந்த இறைவனின் பேராற்றல், அருட்கருணை ஆகியவற்றினால் உங்களுக்கு வாழ்வில் நல்ல வளமும் நல்ல செல்வமும் நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையும் உங்களுக்காக என்றும் காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற தகவலுக்கு கொஞ்சம் பொறுமையுடன் காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.